அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். ஸமூது சமுதாயத்திடம் அவர்களின் சகோதரர் ஸாலிஹை அனுப்பி வைத்தோம். என் சமுதாயமே! அல்லாஹுவை வணங்குங்கள். உங்களுக்கு அவனன்றி வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. உங்களுக்கு உங்கள் இறைவனிடமிருந்து அத்தாட்சி வந்துள்ளது. அது உங்களுக்குச் சான்றாக உள்ள அல்லாஹுவின் ஒட்டகம். அல்லாஹுவின் பூமியில் அதை மேய விட்டுவிடுங்கள். அதற்குத் தீங்கிழைக்காதீர்கள். அவ்வாறு செய்தால் உங்களுக்குத் துன்புறுத்தும் வேதனை ஏற்படும் என்று அவர் கூறினார். ஆது சமுதாயத்திற்குப் பின்னர் உங்களை வழித்தோன்றல்களாக அவன் ஆக்கியதை எண்ணிப் பாருங்கள். பூமியில் அவன் உங்களை வசிக்கச் செய்தான். அதன் மென்மையான பகுதிகளில் மாளிகைகளைக் கட்டுகிறீர்கள். மலைகளைக் குடைந்து வீடுகளை அமைத்துக் கொள்கிறீர்கள். எனவே அல்லாஹுவின் அருட்கொடைகளை எண்ணிப் பாருங்கள். பூமியில் குழப்பம் செய்து திரியாதீர்கள் என்று அவர் கூறினார்.